செவிகொடாமல் விசுவாசத்திலே ஆரோக்கியமுள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தீத்து 3:4-8 வரை. நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய தயையும் மனுஷர் மேலுள்ள அன்பும் பிரசன்னமானபோது, நாம் செய்த நீதியின் கிரியைகளினிமித்தம் அவர் நம்மை இரட்சியாமல், தமது இரக்கத்தின்படியே மறு ஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை இரட்சித்தார். தமது கிருபையினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டு நித்திய ஜீவன் உண்டாகும் என்கிற நம்பிக்கையின்படி சுதந்திரராகத்தக்கதாக அவர் நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் அந்த பரிசுத்த ஆவியை நம்மேல் சம்பூரணமாய் பொழிந்தருளினார். இந்த வார்த்தை உண்மை உள்ளது. தேவனிடத்தில் விசுவாசமுள்ளவர்கள் நற்கிரியைகளை செய்ய ஜாக்கிரதையாய் இருக்கும்படி நீ இவைகளை குறித்து திட்டமாய் போதிக்க வேண்டும். மனுஷருக்கு பிரயோஜனமுமானவைகள். ஆமென்.
அப்பொழுது பேதுரு 11 அப்போஸ்தலருக்குள்ள எழுந்து நின்று வீட்டை சுத்தமாய்.
11 சீஷர்கள். அப்பொழுது பேதுரு 11 எழுந்து நின்று உரத்த சத்தமாய், யூதர்களே, எருசலேமில் வாசம்பண்ணுகிற ஜனங்களே, நீங்கள் எல்லாரும் அறிகிறீர்களா? எங்கள் வார்த்தைகளுக்குச் செவிகொடுங்கள். நீங்கள் நினைக்கிறபடி இவர்கள் வெறிகொண்டவர்கள் அல்ல. பொழுது விடிந்து மூன்றாம் மணி நேரம் வேளையாய் இருக்கிறது. தீர்க்கதரிசியான யோவேல் உரைத்ததுபோல நடந்தேறுகிறது. என் ஆவியை ஊற்றுவேன்.
உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்தியரும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். உங்கள் வாலிபர்கள் தரிசனம் அடைவார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனம் காண்பார்கள். என்னுடைய ஊழியக்காரர்களும் என்னுடைய ஊழியக்காரிகளும் அந்த நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன். அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தீத்து 2. நீயே ஆரோக்கியமான உபதேசத்துக்கேற்றவைகளை பேசு. முதிர்வயதுள்ள புருஷர்கள் ஜாக்கிரதையாய் நல்லொழுக்கமுள்ளவர்கள், தெளிந்த புத்தி உள்ளவர்கள், விசுவாசத்தினாலும் அன்பிலும் பொறுமையிலும் ஆரோக்கியமுள்ளவருமாய் இருக்கும்படி புத்தி சொல். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதிர்வயதுள்ள ஸ்திரீகள் அப்படியே பரிசுத்தத்துக்கேற்ற விதமாய் நடக்கிறவர்களும் அபதூரம் பண்ணாதவர்களும் மதுபானத்துக்கு அடிமைப்படாதவர்களுமாய் இருக்கவும் தேவ வசனம் தூஷிக்கப்படாதிருக்கும். பாலிய ஸ்திரீகள் தங்கள் புருஷரிடத்திலும் தங்கள் பிள்ளைகளிடத்திலும் அன்புள்ளவர்களும் தெளிந்த புத்தி உள்ளவர்களும் கற்புள்ளவர்களும் வீட்டில் தரித்திருக்கிறவர்களும் நல்லவர்களும் தங்கள் புருஷரிடத்தில் கீழ்ப்படியாதவர்களும் படி அவர்கள் படிப்பிக்கத்தக்க நற்கிரியைகளை போதிக்கத்தக்கவர்களுக்கு முதிர் வயதுள்ள ஸ்திரீகளுக்கு புத்தி சொல்லு. ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 1. தாவீதின் குமாரனும் இஸ்ரவேலின் ராஜாவுமாகிய சாலொமோனின் நீதிமொழிகள். இவைகளால் ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து புத்திமதிகளை உணர்ந்து விவேகம், நீதி, நிதானம் என்பவைகளைப் பற்றிய உபதேசத்தை அறியலாம். இவைகள் பேதைகளுக்கு வினாவையும் வாலிபர்களுக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும். புத்திமான் இவைகளைக் கேட்டு அறிவில் தேறுவான். விவேகி நல்யோசனை அடைந்து ஞானிகளின் நீதிமொழிகளையும் அதன் அர்த்தத்தையும் ஞானிகளின் வாக்கியங்களையும் அவர்கள் உரைத்த புதை பொருட்களையும் அறிந்து கொள்வான்.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். என் மகனே, உன் தகப்பனின் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. அவைகள் உன் சிரசுக்கு அலங்காரமான முடியும், அவைகள் உன் சிரசுக்கு அலங்காரமான முடியும், உன் கழுத்துக்கு சரப்பணியுமாயிருக்கும். என் மகனே, பாவிகள் உனக்கு நயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே. என்னோடே வா, எங்களோடே வா. இரத்தம் சிந்தும்படி குற்றமற்றிருக்கிறவர்களை முகாந்தரமன்றி பிடிக்கும்படிக்கு ஒளிந்திருப்போம். பாதாளம் விழுங்குவது போல் நாம் அவர்களை விழுங்குவோம். குழியில் இறங்குகிறவர்கள் விழுங்கப்படுவது போல் அவர்களை முழுமையும் விழுங்குவோம். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 46. சங்கீதம் 146. என் ஆத்மாவே கர்த்தரை துதி. நான் உயிரோடு இருக்குமட்டும் கர்த்தரை துதிப்பேன். நான் உள்ளளவும் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தீத்து 1. தேவனுடைய ஊழியக்காரனும் இயேசு கிறிஸ்துவினுடைய அப்போஸ்தலனுமாகிய பவுல் பொதுவான விசுவாசத்தின்படி உத்தம குமாரனாகிய தீத்துவுக்கு எழுதுகிறதாவது: பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய இரட்சகராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக. பொய்யுரையாத தேவன் ஆதி காலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை குறித்த நம்பிக்கையை பற்றி தேவ பக்திக்கேதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி ஏற்ற காலங்களிலே நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய கட்டளையின்படி எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட பிரசங்கத்திலே அவர் தமது வார்த்தையை வெளிப்படுத்தினார்.
நீ குறைவாயிருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்தும்படிக்கும் நான் உனக்கு கட்டளையிட்டு கொடுத்தபடி பட்டணங்கள் தோறும் மூப்பர்களை ஏற்படுத்தும்படிக்கும் உன்னை கிரேத்தா தீவிலே விட்டு வந்தேனே. குற்றஞ்சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியுடைய புருஷனும் துன்மார்க்கர் என்றும் அடங்காதவர்கள் என்றும் பேரெடுக்காத பிள்ளைகளை உடைய ஒருவன் இருந்தால் அவனையே ஏற்படுத்தலாம். ஏனெனில் கண்காணியானவன் தேவனுடைய உக்கிராண காரணிக்கு ஏற்ற விதமாய் குற்றஞ்சாட்டப்படாதவனும் தன் இஷ்டப்படி செய்யாதவனும் முற்கோபம் இல்லாதவனும் மதுபான பிரியனாய் இராதவனும் அடியாதவனும் இழிவான ஆதாயத்தை இச்சியாதவனும் அந்நியரை உபசரிக்கிறவனும் நல்லோர் மேல் பிரியமுள்ளவனும் நீ புத்தி தெளிந்த புத்தி உள்ளவனும் நீதிமானும் பரிசுத்தவானும் இச்சையடக்கம் உள்ளவனுமாய் இருக்க வேண்டும். ஆரோக்கியமான உபதேசத்திலே புத்தி சொல்லவும் எதிர்பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும் வல்லவனாய் இருக்க வேண்டும். நான் போதித்த உண்மையான வசனத்தை பற்றி கொள்கிறவனாய் இருக்க வேண்டும். அநேகர் விசேஷமாய் விருத்த சேதனம் உள்ளவர்கள் அடங்காதவர்களும் வீண் பேச்சுக்காரரும் மனதை மயக்குகிறவர்களுமாய் இருக்கிறார்கள். அவர்களுடைய வாயை அடக்க வேண்டும். அவர்கள் இழிவான ஆதாயத்துக்காக தகாதவைகளை உபதேசித்து முழு குடும்பங்களையும் கவிழ்த்து போடுகிறார்கள். கிரேத்தா தீவார் ஓயா பொய்யர், துஷ்ட மிருகங்கள், பெருவயிற்று சோம்பேறிகள் என்று அவர்களில் ஒருவனாகிய அவர்கள் தீர்க்கதரிசியானவனே சொல்லி இருக்கிறான். இந்த சாட்சி உண்மை உள்ளது. இது முகாந்திரமாக யூதருடைய கட்டுக்கதைகளுக்கும் சத்தியத்தை விட்டு வழி விலகுகிற மனுஷருடைய கற்பனைக்கும் செவி கொடாமல் விசுவாசத்திலே ஆரோக்கியமாயிருக்கும்படி நீ அவர்களுக்கு கண்டிப்பாய் கடிந்து கொள். சுத்தமுள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும். அசுத்தமுள்ளவர்களுக்கும் அவிசுவாசிகளுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது. அவர்கள் புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாயிருக்கும். அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள். ஆனால் கிரியைகளிலோ மறுதலிக்கிறார்கள். அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் சகல நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 4. பிள்ளைகளே, நீங்கள் தகப்பனுடைய போதகத்தை கேட்டு புத்தியை அடையும்படி கவனியுங்கள். நான் உங்களுக்கு நற்போதகத்தை தருகிறேன். என் உபதேசத்தை விடாதிருங்கள். நான் என் தகப்பனுக்கு பிரியமான குமாரனும் என் தாய்க்கு மிகவும் அருமையான ஒரே பிள்ளையும் ஆனவன். அவர் எனக்கு போதித்து சொன்னது, உன் இருதயத்தில் என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது நீ பிழைப்பாய். ஞானத்தை சம்பாதி, புத்தியையும் சம்பாதி. என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. அதை விடாதே, நீ அதை விடாதே. அது உன்னை தற்காக்கும். அதன் மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்துக்கொள்ளும். ஞானமே முக்கியம். ஞானத்தையே சம்பாதி. எதை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். நீ அதை மேன்மைப்படுத்து, அது உன்னை மேன்மைப்படுத்தும். நீ அதை தழுவி கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 16. மனதின் யோசனைகள் மனுஷனுடையது, நாவின் பிரதியுத்தரம் கர்த்தரால் வரும். மனுஷனுடைய வழிகளெல்லாம் அவன் பார்வைக்கு சுத்தமானவைகள், கர்த்தரோ ஆவிகளை நிறுத்தி பார்க்கிறார். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். கர்த்தர் சகலத்தையும் தமக்கென்று படைத்தார். தீங்கு நாள்களுக்காக துன்மார்க்கனையும் உண்டாக்கினார். மனமேட்டிமை உள்ளவன் எவனும் அவருக்கு அருவருப்பானவர்கள். அவருக்கு அருவருப்பானவர்கள். கையோடு கை கோத்தாலும் தண்டனைக்கு தப்பானாமே.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 146. அல்லேலூயா. என் ஆத்மாவே கர்த்தரை துதி. உள்ளளவும் தேவனை நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன். உள்ளளவும் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். பிரபுக்களை ரட்சிக்க திராணியில்லாத மனுபுத்திரரை நம்பாதேயுங்கள். அவருடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான். அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போம். யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான். அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளுக்குள் யாவையும் உண்டாக்கினவர். அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர். அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார். பசியாயிருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார். கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார். குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார். மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கி விடுகிறார். நீதிமான்களை சிநேகிக்கிறார். பரதேசிகளை காப்பாற்றுகிறார். திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் ஆதரிக்கிறார். துன்மார்க்கரின் வழியை கவிழ்த்து போடுகிறார்.
கர்த்தர் சதா காலத்திலும் அரசாளுகிறார். சீயோனே, உன் தேவன் தலைமுறை தலைமுறையாக ராஜரிகம் பண்ணுகிறார். ஆமென்.
ஸ்தோத்திரம். கர்த்தருடைய.